JimJam Kids.
மாய அரண்மனையும் மறுபிறப்பும் Part one. முன்கதை சுருக்கம். ராகவேந்திர சோழன் வானத்தை தொடும் மாபெரும் அரண்மனை கட்ட ஆரம்பித்தார். வேலை நடக்கும்போதே அவர் இறந்தார். நானூறு ஆண்டுகளுக்குப் பிறகு அரண்மனை முடிந்ததும் அவர் மறுபிறவி எடுத்தார். அனைத்து அரசர்களையும் அழைத்தார். ஆனால் யாராலும் அரண்மனையை முழுதாக பார்க்க முடியவில்லை. மாய அரண்மனையும் மறுபிறப்பும் பாகம் இரண்டு. அனைத்து அரசர்களும் தங்கள் தங்கள் நாடுகளுக்கு திரும்பிச் செல்ல தயாரானார்கள். அப்போது ஒரு துணிச்சலான அரசன் முன்னால் வந்து சொன்னான், இந்த அரண்மனையின் ஒவ்வொரு மூலையையும் நான் பார்ப்பேன். வாரங்கள் ஆனாலும், மாதங்கள் ஆனாலும், ஆண்டுகள் ஆனாலும் நான் உச்சி வரை செல்வேன் என்றான். அதை கேட்ட ராகவேந்திர சோழன் சிரித்தார். நீ மிகவும் துணிச்சலானவன். உன்னை அன்புடன் வரவேற்கிறேன். அவர் அந்த அரசனுக்கு மிகப்பெரிய அழகான மந்திர அறையை தங்கக் கொடுத்தார். அரண்மனையின் எல்லா அறைகளையும் காட்ட ஒரு உதவியாளரும் நியமிக்கப்பட்டார். அடுத்த நாள் காலை அந்த அரசன் முதல் அறைக்குள் நுழைந்தான். அந்த ஒரே அறை அவன் நாட்டில் இருக்கும் ஒரு முழு நகரம் போல இருந்தது. அறையின் உயரம் ஒரு பெரிய கோவில் கோபுரம் போல. மேலே கூட பார்க்க முடியவில்லை. ஒரு முழு நாள் நடந்து பார்த்து அவன் மிகவும் களைத்துப் போனான். அவன் உணவு கூடத்துக்குச் சென்றான். ஆனால் அதை பார்த்து அதிர்ந்தான். அந்த டைனிங் ஹால் நூறு நாடுகளின் மக்கள் கூட ஒன்றாக சாப்பிடும் அளவுக்கு பெரியது. அதை பார்த்து அரசன் மயங்கி விழுந்தான். அடுத்த பகுதியை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க.
Hey kids, if you love this, say to like and subscribe to join the fun.